ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. அங்க யோசபாத்துங்கிறதான ஒரு ராஜா ரொம்ப நல்லவேன்னு சொல்றாங்க. வாசிங்க.
அவன் தன் தகப்பனாகிய ஆசாவின் வழியிலே நடந்து அதை விட்டு விலகாதிருந்து கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
ம் ம் முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் வாசிங்க.
அதற்கு பின்பு யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் பொல்லாப்பு செய்கிறவனாகிய செய்கிறவனான அகசியா என்னும் இஸ்ரவேலின் ராஜாவோடே தோழமை பண்ணினான்.
ம் ம் எச்சரிக்கையா இருங்க. இருளுக்கும் ஒளிக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது, ஐக்கியமும் கிடையாது. சில காரியங்களுக்காண்டி உலகத்துல நம்ம வாழ வேண்டியது இருக்கு. ஆனா அந்த ஐக்கியம், பிணைப்பு நீங்க கெட்டவர்களோடு கூட இருக்குமே. ஆனா உங்களுக்கு ஐயோ நீங்க நினைப்பில்ல, இல்ல இல்ல நான் ஜெபம் பண்ணும் போது எனக்கு நல்ல அனுபவம் இருக்கு. சாத்தானுடைய அனுபவம் தான் இருக்கு. அவன் கண்ணை குருடாக்கிட்டான், அவனுக்கு அபிஷேகம் இருக்கும், நல்ல அபிஷேகத்துல துள்ளி குதிங்க நினைப்பீங்க நல்ல அனுபவம். இல்ல, யோசபாத் நல்ல ஒரு மனுஷன். ஆனா அந்த மனுஷனுக்கு விரோதமாக தேவனே வர்றார். அவன் தொழில் அடிக்கிறார். ஒரே ஒரு காரணம் தான், அவன் கூட்டு கட்டு கெட்டவன் கூட. இங்க எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? முடிவு எங்க நிக்கணும் எனக்கே தெரியாது. வாசிங்க தொடர்ந்து.
தர்ஷீஷுக்கு போகும்படிக்கு கப்பல்களை செய்ய அவனோடே கூடிக்கொண்டான்.
ம் ம் எப்படி வியாபாரம் பண்றது?
அப்
வியாபாரம் பண்றது நல்ல நோக்கம். ஏன்னா ரெண்டு நாடுகளுமே வளர்ச்சி அடைறதுக்கு வியாபாரம் முக்கியம். ஆனா தன் நாட்டு மக்களை நல்லா வைப்பதற்காக கூட, நல்லா வைக்கணுங்கிற ஒரு காரணம் இருந்தாலும் கூட, அந்த நோக்கம் நல்லா இருந்தாலும் அதற்கு தவறான மனுஷனோட தொடர்பு வச்சா தேவன் கூட இருக்க மாட்டார். நீங்க என்ன நினைப்பீங்க, என் குடும்பம் நல்லா இருக்க கண்ணு சில காரியத்துக்காண்டி, இல்ல அப்படி இருந்தாதான் எங்களுக்கு காரியம் நடக்கும். இல்ல, தேவன் கூட இருக்க மாட்டார். இங்க வியாபாரத்தை பெருக பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் இந்த ராஜா கூட, கெட்ட ராஜா கூட தொடர்பு வைக்கிறாரு. ம்
அப்படியே எசியோன் கேபேரிலே கப்பல்களை செய்தார்கள்.
ம்
மரேசா ஊரானாகிய தெதாவாவின் குமாரனான எலியேசர் யோசபாத்துக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லி, நீர் அகசியாவோடே கூடிக்கொண்டபடியினால்
பாருங்க, நல்ல மனுஷனுக்கு விரோதமா தேவனே வாரார். அவன் என்னையா தப்பு பண்ணுனா, என்ன தப்பு பண்ணுனா, தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எதேனும் குறை வச்சா ஒரு குறைவே இல்லை. ஜெபம் பண்றாரு, மக்களை நல்ல வழியில் நடத்துறாரு. அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே போல தேவனுடைய பார்வையில செம்மையா தான் இருக்காங்க. நீங்களும் நினைக்கலாம், நான் ஒழுங்கா என்ன செய்யறேன், ஆராதனைக்கு வாரேன், ஒழுங்கா எல்லா காரியங்களையும் பங்கு பெறேன், நான் வந்து எந்த தப்பும் பண்ணல, நல்லா தான் இருக்கேன். ஆனா என்ன, ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் கொஞ்சம் வெளியில சாக்கு போக்கு சொல்லுவீங்க. நாங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு என்ன மடத்தனமா தெரியும், முட்டாள்தனமா தெரியும். இந்த யோசபாத் ஒரு தப்புமே பண்ணல. ஆனா என்ன பண்ணிட்டாரு, தவறான ஒரு மனுஷனோட தொடர்பு வைக்கிறாரு. தேவன் என்ன செய்யறாரு தெரியுமா, தீர்க்கதரிசி அனுப்புறாரு. ம்
நீர் அகசியாவோடே கூடிக்கொண்டபடியினால்
என்ன தப்பா, நீர் கெட்டவன் கூட கூடி கொண்டீர், நல்லவன் கூட இல்ல. எத்தனை விசுவாசிகள் நிலைமை இருக்கு. ஆட்கள் சரியில்லையா, குணம் சரியில்லையா, விட்டு விலகுங்க.
குணம் சரியில்லையா, ஆளு சரியில்லையா, கையிருப்பு சரியில்லையா, விட்டு விலகுங்க. ரெண்டு நாள் உங்களுக்கு எடுத்து பேசுவாங்க, பிறகு நீங்க நல்லா இருக்கலாம். கெட்டவங்க கூட தான் உங்களுக்கு தொடர்பு. தேவன் உங்களுக்கு விரோதமா இருப்பார். ம்
கர்த்தர் உம்முடைய கிரியைகளை முறித்து போட்டார் என்றான்.
எப்படி நீ அது வரைக்கும் தேவன் கூட இருந்தாரு, ஆசீர்வாதம் தான். இப்ப நீ என்ன செய்ய, என் தொழிலுக்காண்டி பார்ட்னர் இந்த ஆள் பக்கா குடிகாரனும் துஷ்டனும், கொஞ்சம் பணம் வீட்டுல உருவாகிறதுக்காண்டி. அது வரைக்கும் வீட்டுல ஒழுங்கா கஞ்சும் கூழுமா இருந்திருக்கும். அதுக்கு பிறகு தேவ கோபம் உண்டாச்சு, எல்லாம் தவிடுபடி. ம் முறித்து போட்டார்.
அந்த அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று.
ஆஹ் இதே இது ஒத்தைக்கு வியாபாரம் பண்ணி இருந்துச்சுன்னா கூட நல்லா இருப்பார். விலையூர் கப்பல் விலையேறப்பட்டுதான். விலையேறப்பட்டதுன்னா அது கொஞ்சம் நல்ல விலை உள்ளது, விலை நல்ல விலை உள்ளது. அந்த காலத்துல அப்படிதான் கப்பலே உடைஞ்சு போகுது, அப்ப நஷ்டம் வருது. ம்
அவர்கள் தர்ஷீசுக்கு போகக்கூடாமற் போயிற்று.
பாருங்க, முடிஞ்சு. ஆனா இந்த வசனத்தை எத்தனை பேர் இனிமேல சீரியஸா எடுப்பீங்க? எடுக்க மாட்டிய. நான் கத்தணும், நீ என்னும் பேசிட்டு போ, நாங்க எங்க கூட்டுக்கட்டெல்லாம் இப்படிதான் இருக்கும். ஆனா தேவ சமூகத்துல இருந்து சொல்றேன், உங்களுக்கு ஆசீர்வாதமே இருக்காது. ஆசீர்வாதத்திற்காகத்தானே வீடு நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் இப்ப தொடர்புலாம் வைக்கிறீங்க. வேதம் சொல்லுது, தேவன் உங்களுக்கு விரோதமா இருப்பாரு. நீங்க எப்படிதான் உளுந்து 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 தீயவர்களோட சேர்ந்து சம்பாத்தியம் பண்ண நினைச்சாலும், சம்பாத்தியம் ஒருவேளை வந்தாலும் கூட அதை அனுபவிக்க முடியாது. அது உங்களுக்கு கேடா இருக்கும், உங்களுக்கு சாபமா இருக்கும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் தொலைஞ்சி உங்களுக்கு ஐயோ.